2019 தேர்தலுக்கு முன்னாடி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய 12 கோடியே 70 லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள் சட்டத்துக்கு புறம்பாக. அதில் 4 கோடி பேர் முஸ்லீம், 3 கோடி பேர் பட்டியல் இனத்தார், மற்றவங்களாம் அங்கங்கே பிஜேபிக்கு எதிரான கம்யூனிட்டிஸ். பயங்கரமாக குரல் கொடுப்பாரு சீமான். குரலை கொடுத்து நான் விட மாட்டேன், நான் இவர் ஒண்டி வச்சுரா அப்படி தடுத்து நிறுத்துவார் ட்ரெயின் எல்லாம். இப்படி சொல்லுவார் இவர். இது இப்படி. இன்னொரு பைத்தியக்காரர் இருக்கான், அவன் தான் விஜய். இத்தனை நாள் இது வரைக்கும் பேசாம அவர் என்ன சொல்றாருன்னா, சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றிருக்க வேண்டியதானே. This is very bad brother. உட்காந்து 10 பேரோட பேசுங்க பிரதர், அப்பதான் பிரதர் உங்களுக்கும் அறிவு வரும். அரசு அதிகாரிகளே செய்வாங்களா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க, செய்ய மாட்டாங்களா அப்படின்னு நான் கேட்கிறேன். கத்த கத்தையா எண்ணிட்டு 2009 தேர்தலில் கள்ள ஓட்டு போட விட்டான்ல அதிகாரி, எந்த மாநிலத்து அதிகாரி இங்க விட்டானே 2009ல 500 ரூபா நோட்டு 10 நோட்டு கொடுத்த உடனே எந்த மாநிலத்து அதிகாரி செஞ்சா? உங்க வீட்டுக்கு வரலையா? அது ஒரு இண்டிகேஷன், உங்க வீட்டுல இருக்கிறவங்கள ரிமூவ் பண்ணிருக்கிறாங்கன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கங்க. அதெல்லாம் திருடனுடைய மூளையில போயிட்டு அதை நாங்க பேசுறோம். திருட்டு பயலுக இருக்காங்களே இந்த பிஜேபியில பண்டா பிரமுக்ஸ், அந்த திருட்டு பயலுடைய மூளையில இருந்துட்டு நான் இதை சொல்றேன். இந்த நாட்டில் அதனால தான் நான் ஒரே ஒரு வார்த்தையை சொல்றேன், இந்த நாட்டில் படிச்சவன் அயோக்கியனா இருக்கிறான். ஞானேஷ்குமார் போன்ற படிச்சவன் அயோக்கியனா இருக்கிறது அந்த நாட்டின் மீதான சாபம்னு நினைக்கிறேன் நான். இவ்வளவு உயர்ந்த பொறுப்புல இருக்கிறாரு ஞானேஷ்குமார். சொல்றாரு பியூரிஃபை பண்ணிட்டேன்றான். வந்துட்டு பீகார்ல இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை நான் சுத்தப்படுத்திட்டேன் அப்படின்றான். எதிராக சுத்தப்படுத்தினது? ஒரே ஒரு முகவரி, அங்க வீடும் இல்லை, 1069 வாக்குகள் சேகரிக்கப்பட்டது வந்து சேர்க்கப்பட்டது வந்துட்டு சுத்தப்படுத்தப்பட்டதா தூய்மைப்படுத்தப்பட்டதா அர்த்தமா? எப்படியாப்பட்ட அயோக்கியம் பாருங்க. இதே தான் மோடி சொல்லுவாரு, போடா முட்டா பையில என் வீட்டுல 2 ஓட்டர் இது பண்ணா உனக்கு தெரியுமாடா அது? அப்ப கேளுங்க அவனை, உச்சந்தலையில செருப்பா லட்சம் மாதிரி இருக்கணும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய ஐயநாதன் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நீங்கள் பீகாரில் நடத்தும் போதே உங்களை போன்றவர்கள்லாம் தொடர்ந்து எச்சரிச்சுட்டு வந்தீங்க.
ம்
எவ்வளோ பெரிய மால் ப்ராக்டிஸு, இதன் மூலியமாக குடியுரிமைக்கு கூட ஒரு பாதகம் விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் தான் அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணி சொன்னாங்க. அதில் நீங்களும் ஒருவர். திருமாவளவன் அவர்கள் இந்த அனைத்து கட்சி கூட்டத்திலேயே அதை வந்து அட்ரஸ் பண்ணியிருக்கிறாரு. இப்போது உச்சநீதிமன்றத்தை ஒரு மனதாக எல்லா கட்சிகளும் வந்து நாட போறாங்க, அப்போசிஷன் பார்ட்டிஸ் எல்லாமே.
ம்
முதல்ல பீகார்ல எடுத்த SIRக்கே வந்து இன்னும் தீர்வு வரல, அதுக்குள்ள நீங்க தமிழ்நாட்டுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி இப்போ உச்சநீதிமன்றம் நாடுறாங்க.
ஆமாம். ம்
நம்முடைய முதல்வர் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள் எப்படி இருக்கு? அதே போல SIR மூலியமாக தமிழ்நாட்டுக்கு ஏற்படக்கூடிய அபாயங்கள் என்னென்ன?
தமிழ்நாட்டுக்கு அப்படின்னம்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளருக்கும் இது அபாயகரமானது.
எந்த கட்சிக்கோ ஸ்டாலினுக்கோ திமுகவுக்கோ அண்ணா திமுகவுக்கோ இல்லை, ஒரே ஒரு கட்சிக்கு மட்டும் இது சாதகமானது, அது பிஜேபி, அதிமுக கிடையாது. முதல்ல இதை ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது எப்படி நம்மனா, இதில் டார்கெட்டு பண்ணி வாக்கு சேர்க்கறது, டார்கெட்டு பண்ணி குறி வச்சு வாக்குகளை ரிமூவ் பண்ணுறது, இது ரெண்டுமே பிஜேபிக்கு சாதக பாதகம் அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான் நடத்தப்படுது. அதான் நாங்கள் நல்லா சுட்டி காட்டினோம். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் இந்த பத்திரிகையாளனுடைய வார்த்தைகளில் இருக்கக்கூடிய அந்த ஆழமான உண்மைகளை புரிந்து கொள்ளுங்கள். இப்போ எல்லாமே கம்ப்யூட்டரில் நிகழப்போகுது. இங்கே இருக்கிற கட்சிகள் எல்லாருமே எப்படி பேசுகிறாங்க இந்தியா முழுவதும், தேர்தல் ஆணையம் இது எப்படி ஒரு மாதத்தில் செய்ய முடியும், அது எப்படி சரியாக செஞ்சிட முடியும் இப்படிலாம் கேட்குறாங்க. அது வந்துட்டு மாக்கரி, அது வந்துட்டு ஏமாத்துறதுக்கான ஒரு முன்னாடி போடக்கூடிய ஒரு திரை அது. நான் இங்கே இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி பின்னாடி எடுத்து பாக்கெட் இருந்து சுருட்டி இல்லை, அந்த மாதிரியான ஒரு வித்தை தான் இது. ஏதோ ஒரு வருவாங்க, வீடு வீடாக வருவாங்க, பார்ப்பாங்க, சரி பண்ணுவாங்க அப்படின்றத உங்களுடைய நினப்பு. அப்படிதானே நீங்கள் இது வரைக்கும் புரிஞ்சுட்டு இருக்கீங்க. அது அப்படி இல்லை. நீங்கள் எங்கே பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, அவங்க கம்ப்யூட்டரில் இந்த வேலையை செய்வாங்க.
ஓ!
இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் தான் நாங்கள் எச்சரிக்கை பண்ணுறோம். இப்போ கம்ப்யூட்டரில் எப்படிங்க பண்ணுவாங்க அப்படின்னம்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய சைட்லேயே வெப்சைட்லேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா இதற்கான வசதிகள்லாம் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் சுட்டி காட்டியிருக்கிறோம். அதான் ரொம்ப முக்கியம். அதாவது உங்களுடைய வாக்கை நான் வந்துட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய நேஷ்னல் ஓட்டர்ஸ் சர்வீஸ் போர்ட்டல் அதில் போய் தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டில் போய் இந்த இடத்துல இந்த வெப்சைட்டில் போய் போர்ட்டலில் நான் என்ன பண்ணுறேன்னா, ஹக்கீமோட பேரை போட்டு ஹக்கீம் இந்த அட்ரஸில் இல்லை, அவர் இடம் மாறி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற ஒரு அப்லோட் பண்ணால் உங்களுடைய பேர் காலி, உங்களுக்கு தெரியாது அது வேற என்ன பண்ணுதுன்னா.
ம்.
ஹக்கீம் மட்டும் இல்லை, ஹக்கீமனுடைய குடும்பமே இடம் பெயர்ந்து போயிடுச்சு அப்படின்னு. இப்போ இங்கே எப்படி ஹக்கீமால் அதை கண்டுபிடிக்க முடியும்? நீங்கள் வீட்டுக்கு வருவாங்க அப்படிதான் நீங்கள் சொல்கிறீங்க. வீட்டுக்கு வந்துட்டு அவங்க எடுத்ததை அவங்க அப்லோடு பண்ண போகிறது எப்போ, எப்படி அப்லோட் பண்ணுவாங்க? இதுலேயும் ஹக்கீமும் ஹக்கீமனுடைய குடும்பம் முஸ்லீமாக தான் பதிவாகுது. ஜார்ஜினுடைய குடும்பம் கிறிஸ்டியனாக தான் பதிவாகுது. தாழ்த்தப்பட்டவர்களுடைய பேர் எல்லாம் வந்துட்டு அவங்களும் சொல்லுவாங்க, நாங்கள் இந்த கம்யூனிட்டி அப்படி எல்லாத்தையுமே பண்ணுவாங்க, ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னம்னா, முழுக்க முழுக்க அவங்க எப்படி சேர்க்குறாங்க, எப்படி ரிமூவ் பண்ணுறாங்கன்றது யாருக்குமே தெரியாது. டிராஃப்ட் வெளியிடுவாங்க, வரைவு அறிக்கை, வரை வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க. அப்போது இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து பேர், தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து வாக்காளர்களும் போய் தங்களுடைய பேர் இருக்கான்னு பார்த்துக்கணும். பார்த்துருவீங்களா? அப்படி இது வரைக்கும் செஞ்சிருக்கீங்களா? அந்த மாதிரி ஏழை எளிய மக்கள் 60 விழுக்காடு நிரம்பி இருக்கக்கூடிய இந்த நாட்டில் அவங்கெல்லாம் வந்துட்டு வாக்காளர் பட்டியலை போயிட்டு பார்ப்பாங்களா? சைட்டில் போயிட்டு பார்த்துருவாங்களா? அவங்க எப்படி பார்க்குறதுன்னு தெரியுமா? அப்போது பார்க்காதவங்களுடைய பேர் எவ்வளோ பேர் இருக்குது இல்லைன்னா அவங்களுக்கு தெரியாது. இவன் என்ன சொல்கிறான் தேர்தல் ஆணையம், அதுக்கப்புறம் அவங்க சொல்லக்கூடியதை வச்சு நாங்கள் மறுபடியும் அப்டேட் பண்ணுவோம் அப்படின்ற அதான் அவனுடைய எண்ணம். பரிசீலனை செய்வோம், அப்டேட் பண்ணுவாங்க. பார்த்து சொன்னா தானே, சொல்லலைன்னா
ம்.
போச்சு. அப்புறம் அவன் இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் அவன் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட உடனே அப்பவும் நம்ம போய் பார்க்க போகிறதில்ல. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய 80% பேர் இதை செய்யவே போகிறதில்ல. இதெல்லாம் தேர்தல் ஆணையம், பிஜேபி, இந்த உயர்மட்ட உயர் ஜாதிகளை சேர்ந்தவங்க, அதாவது மோடிக்கு ஆதரவாக இருக்கிறவங்க எல்லாருமே இதை வந்துட்டு ரொம்ப தெளிவாக செய்வாங்க. இவ்வளோதான். அதனால ஐயநாதன் பேர் இருக்கா, சிவராமன் பேர் இருக்கா, அந்த படித்தவங்க பேர்லாம் இருக்காருன்னா அவனுக்கு பேர்லாம் போட மாட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா? அதான் நான் சொல்ல வரேன். இந்த நாட்டில் இவ்வாறு 2019க்கு முன்னரே நீங்கள் SIRல மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க. முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் கவனம். நான் ஸ்டாலினுக்கு நான் அதை கொடுத்துருக்குறேன் அந்த புத்தகத்தை, வாக்கேந்திர சூழ்ச்சி மக்களாட்சியின் வீழ்ச்சி.
ஓ!
2019 தேர்தலுக்கு முன்னாடி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய 12 கோடியே 70 லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள் சட்டத்துக்கு புறம்பாக.
ஓ!
அதில் 4 கோடி பேர் முஸ்லீம், 3 கோடி பேர் பட்டியல் இனத்தார், மற்றவங்களாம் அங்கங்கே பிஜேபிக்கு எதிரான கம்யூனிட்டிஸ். இல்லை சார், நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அளந்து விட்டுறீங்க,
<laughs> ம்.
இப்படிலாம் செய்ய முடியுமா சார்? உங்களுக்காக சொல்கிறேன். 40, 45, 40 கிராமங்களைச் சேர்ந்த, கன்னியாகுமரி கிராமங்களைச் சேர்ந்த 52,000 கிறிஸ்தவ ஓட்டுகள் இல்லை. 2019 வாக்களிக்க போகும்போது இல்லை. எங்கே போச்சு? அங்கே தான் இருக்காங்க, மீன் பிடிச்சிட்டு வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. சர்ச்சுக்கிட்டு போயிட்டு வந்துடுறாங்க. எப்படி துணிஞ்சு எடுத்தாங்க பாருங்க. கேஸ் போட்டாங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில். தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டாங்க என்னான்ட்டு. பார்க்குறோம், இது எப்படி நடந்துச்சுன்னு தெரியல, பார்க்குறோம். முடிஞ்சு போச்சா? இன்ன வரைக்கும் கிடையாது. ஆனாலும் அந்த தேர்தலில் 2019 அடி வாங்கி பொன் ராதாகிருஷ்ணன் தோத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அது வேற கதை. இப்படி நடந்திருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது வந்துட்டு டிலீஷன், இருக்கிறவங்கள டிலீட் பண்ணுறது.
ம்.
இது இல்லாத மக்களே, இதுதான் அரசியல்வாதிகள் கவனிக்க வேண்டியது. போலி வாக்காளர்கள் சேர்க்கை, அதான் மகாதேவபுரால வந்துட்டு ராகுல் காந்தி கண்டுபிடிச்சு வெளிப்படுத்தியது.
6 types of மால் பிராக்டிஸ்.
ஆமாம் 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 ஆமாம். இரட்டை பதிவு இல்லாதவங்க, ஒரே அட்ரஸ்ல பல வாக்காளர்கள்.
ம். 900 சில்லற பேர் ஒரே இதுல.
ஆமாம், எதெல்லாம் ராகுல் காந்தி ஆகஸ்ட் 7ஆம் தேதி சுட்டி காட்டினாரோ அவை யாவும் பீகாரில் நடைபெற்றது SIR அப்போ.
இப்ப நடைபெற்று அந்த பட்டியல் தான் இப்ப கையில இருக்கு.
ஒரே ஒரு டோர் முகவரியில, ஒரே ஒரு முகவரியில மட்டும் 1069 பேர் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அதாவது ஒரு பூத்தினுடைய மொத்த வாக்காளர்கள்.
ஆமா.
அந்த இடத்துல அப்படி ஒரு வீடு இல்லை.
ம்.
இதை ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் எடுத்து சொல்றேன். இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா 948 பேரும் ஒரு அட்ரஸ்ல. இதெல்லாம் என்னது இது? இப்படி 20 பேருக்கும் மேற்பட்டு ஒரே முகவரியில் 20 பேருக்கும் மேற்பட்டு சேர்க்கப்பட்ட வாக்காளர்கள் மட்டும் பீகார்ல 1,32,00,000 பேர்.
அப்பா! 1 crore 32 lakhs voters வந்து.
32 lakhs. மொத்த ஓட்டர்கள் எவ்வளவு? 7,42,00,000 பேர்.
ம்.
அதில் 1,32,00,000 பேர் எவ்வளவு வருது பாருங்க. 1/6 ஆஃப் ஓட்டர்.
ம்.
என்ன செய்வீங்க நீங்க?
ம்ஹ்ம்.
இதுதான் பீகாருடைய 200 தொகுதிகளில் இப்படி நடந்திருக்குது. ஏன் தமிழ்நாட்டு முதலமைச்சர் எதிர்க்கிறாரு அப்படின்னம்னா, ஏன் விவரம் தெரிஞ்ச எல்லா அரசியல் கட்சிகளும் எதிர்க்குதுன்னா, கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாரும் எதிர்க்கிறாங்கன்னா இதுதான் காரணம். அப்போ விஜய், அன்புமணி, டிடிவி இவங்கெல்லாம் ஏன் சார் எதிர்க்கல அப்படின்னா, நாம் தமிழர் போல, நாம் தமிழர் போல அப்படின்னம்னா அவங்க வேற ஒரு கணக்கு.
நாம் தமிழரும் போல அந்த மீட்டிங்க்கு.
அதாவது என்னன்னா, திமுக இருக்கு, திமுகவை எதிர்க்கணும், திமுக நல்லது செஞ்சா கூட ஆதரிச்ச கூடாது.
திமுக இருக்கிறதுனால. ஆமா.
அதனால அந்த மாதிரி ஒரு, அதாவது பத்தியம்னு சொல்லுவாங்க இல்லையா,
ம்.
உடம்பு சரியில்லைன்னா பத்தியத்தை வரைக்கணும், விரதத்தை விட்டுறணும், உயர்வாடு தானே எல்லாம் செய்யணும்.
ம். ம். ம்.
நாம் தமிழருடைய பத்தியம் எப்படின்னா, திமுக தான் அதுக்கு பயங்கர பத்தியம். அதுக்கு அது உயிரே போனாலும் அன்னைக்கு மட்டும் அது பட்டி கிடக்கும்.
ம்.
அது நாட்டு மக்களுக்கு என்ன ஆனாலும் அது பாட்டுக்கு பட்டி கிடக்கும். அது பல போராட்டங்கள்லேயே பார்க்கலாம். பயங்கரமாக குரல் கொடுப்பாரு சீமான். குரலை கொடுத்து நான் விட மாட்டேன், நான் இவர் ஒண்டி வச்சுரா அப்படியே தடுத்து நிறுத்துவார் ட்ரெயின் எல்லாம். இப்படி சொல்லுவார் இவர். இது இப்படி. இன்னொரு பைத்தியக்காரர் இருக்கான், அவன் தான் விஜய். இப்போ ரீசெண்ட் அடிஷன் அது, ஒரு சீமான் பத்தாது அப்படின்றத சேர்க்கப்பட்ட அந்த ஆள். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னோம்னா, இதெல்லாம் எதுவுமே புரியாம, இதை பற்றியெல்லாம் பேசாம, இத்தனை நாள் இது வரைக்கும் பேசாம அவர் என்ன சொல்றாருன்னா, சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றிருக்க வேண்டியதானே அப்படின்னு.
ஆமா. கேரளாவுல பண்ணாங்கல்ல சார். கரெக்ட்டா தானே கேட்கிறாரு?
இல்லை என்ன சார், அதை நான் கேட்குறேன், சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி தேர்தல் ஆணையத்தை தடுத்திருக்க முடியுமா? நாங்கள் கூட முயற்சி பண்ணோம், நாங்கள் கூட அதுக்கு திட்டமிட்டோம், தலைவர் தொல் திருமாவளவனோட சேர்ந்து. ஏன் விட்டோம் அப்படின்னோம்னா, உச்சநீதிமன்றம் ஏற்கனவே அவன் செய்யலாம்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்துருச்சு. கடந்த 9ஆம் தேதி, அக்டோபர் 9ஆம் தேதி தடை போடணும்னு நினைச்சாங்க உச்சநீதிமன்றம். தடை போடல. அது என்ன சொல்லிடுச்சு உச்சநீதிமன்ற நீதிபதி, அவர் தான் தலைமை நீதிபதி ஆக போறார் சூரியகாந்த்.
சூரியகாந்த்.
அப்புறம் அவர் ஜோய்மாலியோ இன்னொரு நீதிபதி, என்ன சொல்லிட்டாரு? இந்த அனுபவத்தை வச்சு நீங்க மற்ற மாநிலங்கள் எல்லாமும் செய்யுங்கன்ட்டாங்க. எந்த அனுபவம்? பீகார்ல கிடைச்ச அனுபவம்.
<laughs>
இந்த நாட்டுடைய நீதிமன்றம்.
ஓகே.
விஜய் அவர்களே, எப்படி ஒரு சுதந்திர அமைப்புக்கு எதிராக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றுவீங்க?
ம். சார் இப்போ ம்.
ஓ இருங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றுவீங்களா?
ம்.
தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றுவீங்களா? அவன் திட்டமிட்டு ஒரு செயலை வந்துட்டு முன்னெடுக்கிறான். குறை இருந்ததுன்னா நீதிமன்றத்துக்கு போகலாம். இப்போ குறைய காட்டி தான் நீதிமன்றத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக முடிவெடுத்திருக்கிறது இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில். அது முதல்ல புரிஞ்சுக்கங்க.
ம்.
நீங்க இந்த வாடகை அறிவாளிகளை, கான்ட்ராக்ட் ஒப்பந்த அறிவாளிகளை வச்சு கட்சி நடத்துறீங்க. This is very bad brother. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் இங்கிலீஷில் சொல்கிறோம்ல, this is very bad brother, wrong brother.
<laughs> ம். ஆ.
நீங்கள் முதல்ல இந்த நாலேஜ் அவுட் சோர்சிங்கை விடுங்க பிரதர். உட்காந்து 10 பேரோட பேசுங்க பிரதர். அப்போதான் பிரதர் உங்களுக்கும் அறிவு வரும், உங்கள் கட்சிக்கும் அறிவு வரும். சும்மா உட்காந்துக்கிட்டு இதையே திமுக வந்துட்டு போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தவங்கள ஒரு புத்திசாலி வந்துட்டு உங்களுக்கு என்ன தெரியுமா அட்வைஸ் பண்ணுவான்? சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கையை தடுத்துட முடியுமா அப்படின்னு. இதுதான் விஜய் உன்னோட எதிர்ப்பு அரசியல், வெறுப்பு அரசியலுடைய மூலமே தான்.
த்ரூ லீகல் ஃபைட் மூலியமாக மட்டும் தான் இதை வந்து தடுக்க முடியும்.
லீகல் ஃபைட்டும் வந்துட்டு there should have to be a clear cut perception with respect to the implementation of the SIR by the Election Commission of India.
Okay.
இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையில் அது என்னென்ன குளறுபடிகள் நடந்துள்ளது என்பதனை சுட்டிக்காட்டி அப்படி ஒன்று எங்கேயும் நடக்குமா என்று அஞ்சுகிறோம் என்று சொல்லி மட்டுமே வழக்கு தொடர முடியும், வைக்க முடியாது. அதனால ஏதோ பெரிய அறிவாளி மாதிரி நீங்களும் உங்களோட சேர்ந்த அந்த 6 பேரும் மஸ்கிட்டோஸ், மஸ்கிட்டியர்ஸ், நீங்க வந்துட்டு எதையும் சொல்லிட்டு கெட்ட பேர் எடுக்காதீங்க.
<laughs> ம்.
Knowledge is to be acquired. அரசியல்ல knowledge should not be outsourced.
ம்.
அதனால இப்படிப்பட்டவங்க டிடிவி தினகரன் சொல்றாரு, உங்க அதிகாரி தானே பண்ண போறாங்க.
இப்ப நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க. மாநில அரசினுடைய அரசு அதிகாரிகள் தானே பண்ண போறாங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்கா திமுக அரசினுடைய கட்டுப்பாட்டுல தான் அவங்க இருப்பாங்க. அவங்கள மீறி நீங்க மால் பிராக்டிஸ் செஞ்சிட முடியுமா? அப்படிங்கிற ஒரு வாதத்த தான் பிஜேபியும் வைக்கிது. எல்லாரும் அந்த வாதங்கள வைக்கிறாங்கல்ல. இத வந்து நம்ம தவிர்த்துட்டு போக முடியாதுல்ல.
தினகரன் அவர்களே, நீங்க சிந்திக்கக்கூடியவர்,
ம்.
விவரம் தெரிஞ்சவர். உங்களுடைய கட்சி தான் தமிழ்நாட்டில் வெளிப்படையா இவிஎம் பயன்பாட்டினால பாதிக்கப்பட்ட கட்சி. கிட்டத்தட்ட 2000 பூத்துல உங்களுக்கு ஒரு ஓட்டு கூட கிடையாது 2019 மக்களவை தேர்தலில்.
ஆமா, ஆமா.
அதில் நீங்களும் பேசுனீங்க, நானும் பேசினேன். சரிதானா? ஒரு ஓட்டு கூட பதிவாகல உங்களுக்கு. ஆனால் நீங்கள் அந்த தேர்தலில் 6% ஓட்டு வாங்கினீங்க தமிழ்நாடு முழுவதும்.
நான் கேட்குறேன், இந்த பேப்பர்லாம் படிச்சிங்களே, மகாதேவபுரா அப்படின்ற ஒரு இடத்துல அதிகாரியா வந்துட்டு அதை பண்ணா யார் பண்ணுது? அந்த வாக்காளர் சேர்க்கை யார் பண்ணுது? யார் பண்ணுது? 80 ரூபா கொடுத்தாங்க, தலைக்கு 80 ரூபா, ஒரு வாக்காளர் நீக்கிறா 80 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்கன்றாங்களே, அது வந்து அதிகாரியா பண்ணா? ஆலண்ட் அப்படின்ற ஒரு இடத்துல கர்நாடக மாநிலத்துல கல்புர்கி மாவட்டத்துல ஆலண்ட் என்ற சட்டப்பேரவை தொகுதியில 5994 பேருடைய வாக்குகளை நீக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்களே, அது என்ன அதிகாரியா பண்ணா?
ஆபரேட்டர் தான்.
அதிகாரிகள் ஒத்து போகலாம், அது வேற விஷயம். இதை பிஜேபியினுடைய பண்ணா பிரமுக்ஸ் பண்ணுவாங்க.
ஓ!
தினகரன் அவர்களே, எப்போதும் சொல்றேன், எல்லாத்தையும் பாருங்க, குறிப்பா என்னுடைய காணொலிகளை பாருங்க. நீங்க சிந்திக்கக்கூடியவர்ன்றதுனால உங்களுக்கு நான் சொல்றேன். அதனால மாநில அரசு அதிகாரிகள் செய்ய போறதுன்னா, அதான் நான் சொல்றேன், மாநில அரசு அதிகாரிகள் சேர்ந்து டோர் டு டோர் எனுமரேஷன். ஆனா எந்த இடத்துல அவங்க பண்ணுவாங்க அப்படின்னம்னா பேக் டோர். அதுக்கு தான் இந்த தேர்தல் ஆணையம் பல வழிகளை இட்டிருக்கு. நீங்க செப்டம்பர் 7ஆம் தேதி தி ஹிந்து பத்திரிகையில இந்த ஆலந்து தொகுதியில, கர்நாடக ஆலந்து தொகுதியில 5994 பேர் நீக்கப்பட்ட தொடர்பா ஒரு பெரிய ஒரு பேஜ் முழுக்க ஒரு கட்டுரை வந்திருக்குது. உங்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன், அதை மட்டும் நீங்க படிங்க. நீங்க எந்த கட்சின்றதெல்லாம் வேற. அதிமுகவையும் ஒழிக்கிறதுக்கு தான் பாஜக திட்டம் போடுறான், உங்களையும் ஒழிக்கிறது தான் திட்டம் போடுறான், அது உங்களுக்கே தெரியும். இதான் சொல்றேன். அதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். நாங்க ஜேர்னலிஸ்ட், நாங்க எல்லாத்தையுமே ஆழமா பார்ப்போம். நீங்க அரசியல்வாதிங்க, நீங்க எல்லாத்தையும் மேலோட்டமா பார்ப்பீங்க. எங்களுடைய பார்வை எவ்வளவு சுத்தமா இருக்குது, தெளிவா இருக்குதுன்றதை நீங்க அந்த கட்டுரை படிக்க தெரிஞ்சிடும். ஏன்னா இந்த புத்தகத்தை நான் உங்களை தானே வந்து பார்த்து கொடுத்தேன். படிச்சிங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, 2 காப்பி எடுத்து வந்து நான் கொடுத்தேன். உங்களை சந்திச்சு உங்ககிட்ட பேசிட்டு கொடுத்தேன். ஒரு விடயத்தை மட்டும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. அரசு அதிகாரிகள் லே வந்துட்டு செய்வாங்களா அப்படின்னு கேக்குறீங்க, செய்ய மாட்டாங்களா அப்படின்னு நான் கேட்கிறேன். அரசு அதிகாரிகளே செய்வாங்களா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க, செய்ய மாட்டாங்களா அப்படின்னு நான் கேட்கிறேன். The difference between these two lies corruption. அவ்வளவுதான். கத்த கத்தையா எண்ணிட்டு 2009 தேர்தலில் கள்ள ஓட்டு போட விட்டான்ல அதிகாரி, எந்த மாநிலத்து அதிகாரி இங்க விட்டானே 2009ல 500 ரூபா நோட்டு 10 நோட்டு கொடுத்த உடனே பூத்தை விட்டு வெளில போயிட்டான்ல, குத்தநான்கள்ல 6 மணி வரைக்கும். எந்த மாநிலத்து அதிகாரி செஞ்சா? நீங்க மறந்துருக்கலாம், நான் மறக்க மாட்டேன். ஏன்னா பறிப்போகிறது மக்களுடைய உரிமை. எனவே சொல்ல வரேன், பேசுறதுக்கு முன்னாடி ஆழ்ந்து உணர்ந்து பேசுங்க.
எனக்கு இறுதியா 2 பிரதான கேள்விகள் இருக்கு. ஒரு கேள்வியை நான் லீகல் ரீதியா நான் முன் வச்சிடுறேன். இப்போ நம்ம முதல்வர் சட்ட போராட்டத்தை வந்து பெட்டிஷன் வந்து இப்போ தாக்கல் செய்ய போறதாக இப்போ நம்ம வந்து பிரேக்கிங் நியூஸா பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ ஒருவேளை இப்போ இவர்கள் வந்து இப்போ எங்களுக்கு வந்து நிறுத்தி வைக்கணும், நீங்க முதல்ல பீகார்ல தொடுக்கப்பட்டிருந்தனுடைய வழக்கையே நீங்க இன்னும் முடித்து வைக்கல, அது கிளியரன்ஸே இல்லாம நீங்க எங்க அடுத்த 12 மாநிலத்தில் நடத்துறதுங்கிறது வந்து இது ஒரு முழுக்க முழுக்க முறைகேடுகளுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிற ரீதியில நம்ம வந்து பெட்டிஷன் போட்டோம்னா உச்சநீதிமன்றம் தடை விதிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா? அல்ல ஒரு வழிகாட்டு.
இல்லை இல்லை, உச்சநீதிமன்றம் சரியா விசாரிச்சு உள்ளபடியான ஒரு பார்வை செலுத்துறதுன்னா நம்ம உட்காந்து பேச வேண்டிய அவசியம் இல்லையே. ஐயா, இந்த நாட்டில் நீதிமன்றத்தில் நீதி கிடைக்காது, அரசாங்கத்தில் வேலை நடக்காது, அதிகாரிகிட்ட உண்மை இருக்காது, அரசியல்வாதிகிட்ட எதுவுமே இருக்காது. இதுதான் அந்த உண்மை. இந்த அடிப்படையில் தான் இந்தியாவில் நீங்கள் அணுகணும். புரியுதுங்களா? எல்லாம் சேர்ந்து என்ன செய்வாங்க? ஏமாத்துவாங்க. நான் 70 வயசு, நான் எதையும் மறைச்சு பேசலாம் விரும்பல. இந்த நாட்டில் உச்ச நீதிமன்றம் தான் பல குளறுபடிகளுக்கு, பல எல்லாத்துக்குமே இல்லை, பல குளறுபடிகளுக்கு அவருடைய செயல்பாடே காரணமாக இருக்கும். பீகார் தொடர்பான எவ்வளவு செத்து போனவங்கள, உயிரோடு இருக்கிறவங்கள செத்து போனான்னு சொல்லிட்டு பதிவு பண்ணான். அப்படி சொன்ன ஆட்களே எடுத்து வந்து நிறுத்தினார். பிரசாந்த் பூஷன் போன்ற இன்னும் பல வழக்கறிஞர் நிறுத்துறாங்க.
பூஷன்,
நீங்க என்ன சொன்னீங்க? அப்படி கொண்டாந்து நிறுத்துங்க, நான் ஒத்துப்பட்ட SIR நான் ரத்து பண்றேன், சூரியகாந்த் தலைமையிலான அந்த அமர்வு தான் சொல்லிட்டு அவர் தான் சீஃப் ஜஸ்டிஸ் ஆக போறாரு.
ராகுல் காந்தி. ஆமா ஆமா ஆமா.
எத்தனை பேர் வந்து நிறுத்துனாங்க? நீங்க என்ன பண்ணிட்டீங்க?
ராகுல் காந்தி டீ தான் குடிச்சாரு அவங்க.
சத்தவங்களோட வரல டீ எல்லாம் முடிச்சார். என்னாச்சு? நீங்க என்ன சொன்னீங்க கடைசியில் அக்டோபர் 9ஆம் தேதி உத்தரவு பிறப்பிக்க மாதிரி கேட்டதுக்கு அக்டோபர் 9ஆம் தேதி நீங்க என்ன சொன்னீங்க? நீதிபதிகளே, உத்தரவெல்லாம் எதுவும் பிறப்பிக்க முடியாது, இந்த அனுபவத்தை வச்சு நீங்க மற்ற மாநிலங்களையும் நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு பிளாங்க் பர்மிட் கொடுத்துட்டீங்க. அப்படியே கொடுத்துட்டீங்க. அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் போனா என்ன பண்ண? தவறு நடந்துட்டோன்னா வா என்கிட்ட, அங்க நடந்துச்சு நான் அதை விசாரிச்சுக்கிறேன், எங்க ஏதாவது நடந்துச்சுன்னா நீ வா என்கிட்ட வா, நான் அப்ப விசாரிச்சுக்கிறேன். ஓகே, தடை விதிக்க முடியாது, அவ்வளவுதான்.
இல்ல அதே இங்க தானே இது இங்கேயும் பிராக்டிஸ் பண்ண போறாங்க SIRங்கிற.
அது நடந்துட்டு ஒண்ணு வா, உச்ச நீதிமன்றத்தினுடைய பார்வை எப்படின்னா, அங்க திருடினா, ஆனா இங்கேயும் திருடினானா, திருடுறதுக்கு முன்னாடி எப்படி கம்ப்ளைண்ட் பண்ண, திருட்ட உடனே வந்து கம்ப்ளைண்ட் பண்ண.
ம். ம். ம், ம், ம்.
அது அவங்களோட நீதியினுடைய பார்வை. அங்கே உச்சபட்சமாக சொல்லலாம் அப்படிலாம்.
இப்ப சட்ட போராட்டம் என்னதான் பண்ணாலும் இவங்க வந்து புகுத்திடுவாங்க. SIR புகுத்தி.
அதனால தான் மக்களை விழிப்புணர்வோடு இருங்கன்னு சொல்றோம்.
ம்.
அப்போ எப்படி மக்கள் விழிப்புணர்வோடு இருப்பாங்க? உங்க வீட்டுக்கு வருவான், உங்க வீட்டுக்கு வந்துட்டு அவன் விசாரிக்கும் போது இறந்தவர்கள் யாருன்னு சொல்லிட்டு நீக்குங்க, இருக்கிறவங்க யாருன்னு சொல்லிட்டு காட்டுங்க, சேரக்கூடிய புதிய வாக்காளர்களுக்கு ரெடியா இருங்க, ஸ்கூல் சர்டிஃபிகேட் இதெல்லாம் வச்சுட்டு ரெடியா இருங்க சொல்லி சேர்த்துருங்க.
ம்.
டிராஃப்ட் வரை வாக்காளர் பட்டியல் விடுதான் உடனே இதுக்குன்னு ஒரு நாள் நீங்க செலவு பண்ணி எல்லாம் இருக்கான்றதை பார்த்துக்கங்க.
டிசம்பர் 4ஆம் தேதி
ஆமா, அது அது இறுதி இறுதி வாக்காளர் பட்டியல் தான் டிசம்பர் 4, பிப்ரவரி, அது பிப்ரவரி 4, டிசம்பர் 4 டிராஃப்ட், பிப்ரவரி 4 மறுபடியும் இது வரும்.
இறுதி. பிப்ரவரி அது. பிப்ரவரி டிசம்பர் 4 தான் வந்து அந்த டிராஃப்ட்.
அப்போ ஒரு தடவை போயிட்டு பாருங்க, பார்த்துக்கிட்டு ரெடி ஆயிடுங்க. எல்லாத்தையும் ஒரு ஒரு காப்பி வேணா கூட எடுத்து வச்சுக்கோங்க, ஸ்கிரீன்ஷாட்டு எடுத்து வச்சு ரெடியா இருங்க.
ஆஹா.
இது இல்லாம உங்க வீட்டுக்கு வரலையா, அது ஒரு இண்டிகேஷன், உங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கோங்க. அதெல்லாம்
ம்.
திருடனுடைய மூளையில போயிட்டு அதை நாங்கள் பேசுறோம். திருட்டு பயலுக இருக்காங்களே இந்த பிஜேபியில பண்டா பிரமுக்ஸ், அந்த திருட்டு பயலுடைய மூளையில இருந்துட்டு நான் இதை சொல்றேன். உங்க வீட்டுக்கு வரலன்னா அப்போ உங்களோட இதை வேலை செய்யறேன்னு அர்த்தம். அப்போ நீங்க கட்டாயம் டிராஃப்டை பார்க்கணும்.
ஓகே.
பண்ணிட்டு என்ன பண்ண, தேர்தல் ஆணையம் என் வீட்டுக்கே வராத, என்னோட வேட்பாளர் இதெல்லாம் ரிமூவ் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு இங்கேயும் சொல்லணும், நக்கீரன் போன்ற நாளிதழ்களுக்கு சொல்லணும், இந்து போன்ற பத்திரிகைகளுக்கு சொல்லணும். இந்து, இந்து எக்ஸ்பிரஸ் இவங்கெல்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லணும். இது முக்கியம்.
நீங்க கடைசியா கோடிட்ட
எடுத்துட்டாங்க அப்படின்னம்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது.
ம், ம்.
உன்னுடைய உரிமையை வந்துட்டு அவன் பந்தாடுறான்.
ம்.
ஸோ எடுத்ததை நீ கண்டுபிடிச்சு நீ சொல்லணும். அரசியல் கட்சிங்க வருவாங்க, அது ஒரு காலகட்டம்.
ம்.
இந்த காலகட்டம் அது கிடையாது.
கடைசியா கோடிட்டு ஒரு வார்த்தை சொன்னீங்க. உங்களுடைய இல்லத்திற்கு வந்து அவங்க வந்து எக்ஸாமின் பண்ணல அப்படின்னாலே அது வந்து ஒரு மிகப்பெரிய முறைகேடு. அது நீங்க டிராஃப்டை செக் பண்ணணும். இல்லாத பட்சத்துல வந்து நீங்க என்னென்ன செய்யணுங்கிற வழிமுறை சொன்னீங்க. பீகார்ல நம்ம பார்க்கிறோம், பல வீடுகள்ல வந்து டைரக்டாவே அந்த பூத் லெவல் ஆபீசர்ஸ் வந்து ஒரு தனியா ஒரு பெஞ்ச் மாதிரி ஒண்ணு அமைச்சு அவங்களே வந்து எல்லாமே ஃபில் பண்ணி அவங்களே எல்லாமே பண்ணிக்கிட்டாங்க. எக்ஸாமினே பண்ணல, டோர் பை டோருங்கிற எக்ஸாமினே அங்க வந்து மேக்சிமம் நடக்கவே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் இது போன்ற பல பத்திரிகைகள் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி வெளியிடுச்சு.
அதாவதுங்க, அப்படியே நம்ம கோபத்துக்கு இடம் வெளிப்படுத்த வழி விட்டோம்னு வச்சுக்கோங்க, கெட்ட வார்த்தையெல்லாம் வந்துடும்.
இந்த நாட்டில் அதனால தான் நான் ஒரே ஒரு வார்த்தையை சொல்றேன், இந்த நாட்டில் படித்தவன் அயோக்கியனா இருக்கிறான். ஞானேஷ்குமார் போன்ற படித்தவன் அயோக்கியனா இருக்கிறது அந்த நாட்டினுடைய, இந்த நாட்டின் மீதான சாபம்னு நினைக்கிறேன் நான், அவ்வளவுதான். ஏன்னா காந்தி பிறந்திருக்கிறாரு, அம்பேத்கர் பிறந்திருக்கிறாரு, நேரு பிறந்திருக்கிறாரு, ஐயா தந்தை பெரியார் பிறந்திருக்கிறாரு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்திருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் இருந்திருக்கிறாரு, அரவிந்தர் இருந்திருக்கிறாரு போராட்டத்தில், ஐயா வ.உ. சிதம்பரனார் இருந்திருக்கிறாரு, ஜீவானந்தம் போன்றவர்கள் இருந்திருக்காங்க. அப்படியெல்லாம் சேர்ந்து நடத்தி சமைக்கப்பட்ட அந்த நாட்டுல இவங்களும் இருக்கிறாங்களே எப்படி? நான் ஒன்றும் கோட்டீஸ்வரன்லாம் கிடையாதுங்க, நானும் ஜீவனத்துக்காக போராடுறவன் தான், அது வேற கதை. ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, அடே படித்தவங்களே நீ எல்லாத்தையும் அனுபவிக்கிற இந்த நாட்டில் எல்லாத்தையும் அனுபவிக்கிறவங்க யாரு? காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ், கல்லூரி ஆசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள், அரசு அதிகாரிகள், அரசு ஊழியர்கள், நீங்கள் தான் எல்லாத்தையும் அனுபவிக்கிறீங்க. அப்புறம் ஏன்டா நீங்கள் அயோக்கியனா இருக்கிறீங்க? ஏன் அயோக்கியனா இருக்கிறீங்க? நான் எல்லாரையும் சொல்றேன்னா சொல்லாதீங்க. இவ்வளவு உயர்ந்த பொறுப்புல இருக்கிறாரு ஞானேஷ்குமார் சொல்றாரு, பியூரிஃபை பண்ணிட்டேன்றான். வந்துட்டு பீகார்ல இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை நான் சுத்தப்படுத்திட்டேன் அப்படின்றான். எதிராக சுத்தப்படுத்தினது? ஒரே ஒரு முகவரி, அங்க வீடும் இல்லை, 1069 வாக்குகள் சேகரிக்கப்பட்டது வந்து சேர்க்கப்பட்டது வந்துட்டு சுத்தப்படுத்தப்பட்டதா தூய்மைப்படுத்தப்பட்டதா அர்த்தமா? எப்படியாப்பட்ட அயோக்கியம் பாருங்க. இதே தான் மோடி சொல்லுவாரு, என்ன இந்தியா ஸ்வச் பாரத். அசிங்கப்படுத்துவான் கான்ஸ்டிடியூஷனை, அசிங்கப்படுத்துவான் அரசியலை, அசிங்கப்படுத்துவான் கட்சியை உடைப்பான், ஆட்சி அமைப்பான், எல்லாத்தையும் பண்ணுவான். ஆனா ஸ்வச் பாரத்.
ஒரு ஃபாரினர்ஸை கூட இன்ன வரைக்கும் அவங்க வந்து ஓப்பனா சொல்லலை. அவரு அந்த கடைசியாக அந்த ப்ரெஸ் மீட்ல கூட கேட்டாங்க ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் ஞானேஷ்குமார் கிட்ட, இந்த மாதிரி ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து நீங்க ஊடுருவல்காரர்லாம் வந்து நீங்க களை எடுத்தேன்னு சொன்னீங்களே, ஷோ மீ the details அப்படின்னு கேட்டேன்னா ஸ்டில் not yet ஒருத்தரை கூட காட்டல.
ஆமா, ஒரே ஒருத்தன் காட்டுது. நான் முதல் டிராஃப்ட் வெளியிட்ட உடனே நான் அதான் கேட்டேன், டேய் எங்கடா ஃபாரினரு?
ஃபாரினர்ஸ் எங்க, ஊடுருவல்காரர் எங்க கேட்டோம்.
இல்ல காணோம். ஊடுருவல்காரர் எங்கடா காணோம்.
நிச்சயமா சார்.
இங்க வந்துட்டு இறந்தவர்களை மட்டும் எடுக்க போறானா? இங்க சொல்லியிருக்கிறான், இறந்தவர்களை மட்டும் எடுக்க போறானா, இல்ல இறந்துட்டாங்கன்னு சொல்லி எடுக்க போறானா?
ஆமா.
பாத்து சார்.
இறுதியான ஒரு கேள்வி மட்டும் நான் முன் வச்சிடுறேன். தமிழ்நாட்டுல இந்த ஒரு அபாயம் இருக்கு, கட்சி பேதம் எல்லா பேதத்தையும் கலைத்து இது ஒரு இஷ்யூவாக, மெயின் கோர் இஷ்யூவாக தமிழ் இனத்திற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பாதகமா நினைச்சு எல்லாரும் ஒரு அணில இதுல வந்து ஒன்று திரள வேண்டிய ஒரு தருணம் இது. இது ஒரு SIRங்கிறது. ஆனா ஏன் வந்து
அரசியல் எப்பொழுதுமே யோக்கியம் அயோக்கியம் இது ரெண்டுத்துக்கும் நடுவில் பிளவுபட்டு இருக்கும். எந்த ஒரு கட்சியும் பியூரிட்டி எல்லாம் கிடையாது. ஆனா அவனுடைய அரசியல் வசதிக்கு ஏற்ற மாதிரி அவன் செய்வான். இப்ப விஜய் எங்க நிற்கிறான்?
இல்ல அதான் கேட்க வந்தேன்.
அதான் இவங்கெல்லாம் எப்பொழுதும் அப்படிதான் இருப்பாங்க. அவங்க எப்போதுமே அப்படிதான் சார் இருப்பாங்க அப்படின்றனால அந்த அந்த வகையில் அவன்லாம் அவனுடைய அரசியலுக்காக அவன் பேசுவான்.
ஓ.
அதனால நான் அரசியல் கட்சிகளை அப்படியே ஒதுக்கி விட்டுறேன்.
மக்களை சொல்றீங்க.
மக்கள் நீ உஷாராரு. ஜனநாயகத்துல உங்ககிட்ட இருந்து ஏற்படக்கூடிய எழுச்சி மௌனம் இவனுக்கு ஆப்படிச்சிடலாம். அவன் எவ்வளவு பெரிய திருட்டுத்தனம் பண்ணாலும் சரி, நம்மளோட எழுச்சி 100% ஆச்சு அப்படின்னா தூள் தூளாக்கி துவம்சம் பண்ணிடலாம். ஏன் எடப்பாடி எதிர்க்கல, ஏன் விஜய் எதிர்க்கல, ஏன் சீமான் எதிர்க்கல, ஏன் டிடிவி தினகரன்? கவலையே படாத, நீ மட்டும் செய்ய, வருவான்ல ஓட்டுக்கு. அப்ப ஏன் அந்த மாதிரி நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு கேள்வி கேளுங்க. அப்படிலாம் இல்ல, போடா முட்டா பையில, என் வீட்டுல 2 ஓட்டர் இது பண்ணா உனக்கு தெரியுமாடா அது? அப்ப கேளுங்க அவனை.
ம்.
அப்பதான் சொல்லுவாங்கல்ல, உச்சந்தலையில செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கும்னு. அப்ப கேளுங்க அவங்களை எல்லாம். கத்துக்குட்டி பயலுக, இவனா சீசன் திருடனுங்க அவங்கெல்லாம், இந்தாண்டு இருக்கிறவங்க.
ம்.
அதனால விடுங்க, மக்களாகிய நாம் தெளிவாக இருப்போம். இப்படியெல்லாம் நடக்கலாம்னு ஓடிட்டு காட்டிட்டேன், நீங்க உஷாராயிடுங்க, அவ்வளவுதான்.
நிச்சயமா சார். பொதுமக்களுக்கு நீங்க ஒரு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்திருக்கிறீர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்க போறாங்க, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லி. ரொம்ப நன்றி உங்க நேரத்தை பகிர்ந்தமைக்கு.